இறைமகன் இயேசுவின் திருப்பெயரில் வாழ்த்துகின்றோம். வருகை நாட்களிலே 25வது நாள் தாவீதின் ஊருக்கு இந்த திருக்குடும்பத்தார் பயணிப்பதை லூக்கா நமக்கு எழுதுகின்றார். மத்தேயு பிறப்பை வெகு குறுகிய நிலையிலே சுருக்கமாக கூறிவிட்டார். லூக்கா பிறப்போடு இணைந்த பிறப்பின் நாளிலே நிகழ்ந்த விவரங்களை கூடுதலாக விவரமாக எழுதுகின்றார். அந்த வகையிலே இங்கு யூதேயா பகுதியில் இருக்கின்ற பெத்லகேம் என்னும் ஊருக்கு இவர்கள் செல்கிறார்கள். அரசு ஆணைப்படி அவர்கள் குடிமதிப்பு எழுதப்பட மக்கள் தங்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று கட்டளை வந்ததினாலே அவை நடந்து வருகிறது. தாவீதின் ஊர் பெத்லகேம், அங்கு செல்கிறார்கள். இது வரலாற்று நிகழ்வென்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் லூக்கா எந்த காலகட்டம், யார் ஆட்சி செய்தது என்பதெல்லாம் அங்கு விவரமாக அறிவிக்கின்றார். இந்த லூக்கா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். ஒரு நிறைமாத கர்ப்பிணி பெண்ணானவர் ஏறக்குறைய 140 கிலோமீட்டருக்கு மேலாக பயணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த அரசானது இந்த அளவுக்கு மக்களை அலைக்கழிக்குவதை பார்க்கின்றோம். கணக்கெடுப்பு என்பது இரண்டு மையமானவற்றை அக்காலத்தில் கொண்டிருந்தது. ஒன்று, வரிகளையெல்லாம் நிர்ணயிக்க அவர்கள் தொழிலை மையப்படுத்தி வரிகளை கூட்ட அந்த கணக்கெடுப்பு. இரண்டாவது, இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பது. ரோம் அரசு அன்று அறிவித்து வந்தது, நாங்கள் அமைதியை கொடுக்க போகின்றோம், ரோமர்கள் மூலமாக அமைதி, பேக்ஸ் ரோமனா என்று அது அழைக்கப்பட்டது. வரியை வசூலிப்பதும் அடக்குமுறைக்காக இராணுவத்தை பயன்படுத்துவதுமே தனது பணியாக வைத்திருந்த ரோம அரசு ஒரு போலியான நம்பிக்கையை பரவலாக்கியது. மக்கள் நம்பும்படியாக போலியான விளம்பரங்கள் இந்த காலத்திலும் கூட மக்களை தவறாக வழிநடத்த அநேகர் போலியானவற்றை விளம்பரம் செய்வதை நாம் பார்க்கின்றோம். இங்கு இவர்கள் நிறைமாத கர்ப்பிணியான அன்னை மரியாள் பயணப்பட்டு வருவதை பார்க்கின்றோம். அநேகர் அங்கு வந்திருக்கலாம். தாவீதின் ஊருக்கு அவர்கள் போவதற்காக அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டதை பார்க்கணும். இருந்தாலும் கூட மீகா இறைவாக்கினர் சொன்ன வார்த்தை இங்கு நிறைவேறுவதை நாம் உணர்ந்திட அழைக்கப்படுகின்றோம். மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, பெத்லகேமிலே ஒரு மீட்பர் தோன்றுவார், இஸ்ரேலை ஆளுவார் என்ற ஒரு வார்த்தை இடம்பெற்று இருக்கிறது. அது இப்பொழுது இவர்கள் இங்கு வந்தது மூலமாக நிறைவேறுவதை நாம் உணர நமக்கு லூக்கா இதை எழுதி வைக்கின்றார். அது நிகழ்ந்த ஒரு சம்பவம். அவர்கள் பயணப்பட்டுக்கிறார்கள். நமது பயணங்கள் சில நேரத்திலே பாரமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, புத்துணர்ச்சி அளிக்கிறது. இதற்கு முன்பு ஏறக்குறைய 10 மாதங்களுக்கு முன்பு அன்னை மரியாள் இதே வழியில் வந்தவர்கள். அப்பொழுது யோசேப்பு இல்லை. மரியாளுடைய பெற்றோர் இருந்திருக்கலாம். மரியாளுக்கு காபிரியேல் தூதன் வந்து கிறிஸ்து இயேசுடைய பிறப்பை அறிவித்தவுடனே அவர்கள் விரைவாக வந்து யூதேயாவுக்கு வந்து எலிசபெத் சந்தித்து 3 மாதம் கழித்து திரும்பியவர்கள். இந்த பயணம், இந்த பாதை, இந்த வழித்தலம் கண்டிப்பாக மரியாவுக்கு மிகவும் தெரிந்த ஒன்று. இப்பொழுது தனிமையாக அல்ல, குழந்தையை சுமந்து வருகிறார்கள், நடந்து வருகிறார்கள். ஒருவேளை கழுதின் மீது வந்திருக்கலாம், விவரம் இல்லை. ஆனால் அவர்கள் பெரும் கூட்டத்தோடு அங்கு வந்திருக்கிறார்கள். மக்கள் அநேகர் தங்கள் தங்கள் கிராமங்களுக்கு பயணப்பட்ட நேரம் அது. இது இயற்கையாக நிகழவில்லை, செயற்கையாக நிகழ்ந்தது. காரணம் அரசு ஆணை. அரசு ஆணைகள் எல்லாமே நன்மையாக இருக்கிறதா, மக்களுக்கு இடையூறாக இருக்கிறதா என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து அறிந்து வருகின்ற ஒரு உண்மைதான். இங்கு மரியாவும் யோசேப்பும் பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இது ஒரு கடினமான பயணம், பாதுகாப்பற்ற பயணம். இருந்தாலும் இந்த பயணம் இறை வார்த்தையை நிறைவேற்றுகின்ற பயணம், மீகா வார்த்தையை நிறைவேற்றுகின்ற பயணம், கடவுள் வார்த்தையை நிறைவேற்றுகின்ற யோசேப்பை பார்க்கிறோம். யோசேப்பு மரியாவை ஏற்றுக்கொண்டு அவருக்கு துணையாக இருந்து அவருடைய பயணத்தை வாய்க்க செய்ய உடன் சென்றுகின்ற ஒரு கணவராக, ஒப்படைப்புள்ள ஒருவராக நாம் பார்க்கின்றோம். கடவுள் வார்த்தைக்கு செவி சாய்த்தவர் தொடர்ந்து பயணத்திலே உடன் இருக்கின்றார்.
தாவீதின் ஊருக்கு வருகின்றார். கடவுள் இயேசுவையும் தாவீது குடும்பத்தையும் இந்த கிராமத்திலே இணைக்கின்றார். அன்பின் ஆண்டவரை போற்றுகின்றோம். வார்த்தைகள் எங்களை இணைக்கவும், வார்த்தை வழியாக மேம்பாட்டை காணவும், நாங்கள் பலப்பட எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.